ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ உங்கள் எல்லாருக்குமே இன்றைக்கி ஒரு சூப்பரான ரியல் எஸ்டேட் சைட் ஒன்று காட்ட போகிறேங்க. ஸோ இந்த சைட் பார்த்திங்க அப்படின்னா கோவை சக்தி ரோட்லேருந்து கருவலூர் போகும் வழியில் மசக்கவுண்டன் செட்டிப்பாளையம் அப்படின்ற இடத்துல தாங்க இந்த சைட் லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ இந்த சைட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் என்னென்னு வீடியோக்குள்ளே வாங்க பார்த்துடலாம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம சைட்டோட என்ட்ரன்ஸ் கேட். ஸோ பாருங்கள், ஸோ எவ்வளோ அழகான சைட் இல்லைங்களா? சூப்பரான லொக்கேட்டில் இருக்குது. ஸோ இந்த சைட்டை நமக்கு ஸ்ரீ பாலாஜி ரியல் எஸ்டேட்டுடைய புதிய படைப்பான ஸ்ரீ பாலாஜி அவென்யூ அவங்க தாங்க நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு சைட்டையுமே ரொம்ப அழகாக பிரித்து ஒவ்வொரு சைட்டையும் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 33 அடி ரோடு, 23 அடி ரோடு அப்படின்ட்டு ரொம்ப அழகாக ரோடெல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டிடிபி சைட் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது ரொம்ப அழகான ஒரு செம்மண் பூமியும் கூட. இந்த சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 1.5 சென்ட்லேருந்து 5 சென்ட் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் இதில் 1.5 சென்ட்லேருந்தே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஒரு சைட் வாங்க போகிறேன் அப்படின்னு யாராவது நினச்சிங்க அப்படின்னா ரொம்ப பெஸ்ட்டு சைட் ஃப்ரெண்ட் இது. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைட்லேருந்து உங்களுக்கு லேண்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா 60% வந்து பேங்க் லோன் அவைலபிளாக இருக்குது. ஸோ இல்லை நான் உடனே வீடும் கட்டிக்கிறேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஸோ இந்த சைட்லேருந்து உங்களுக்கு 80%லேருந்து 90% வரை உங்களுக்கு வீடு கட்டும் பேங்க் லோனும் வசதி பண்ணி கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பாருங்கள், நீங்கள் பார்க்குற இந்த பேக் கேட் தெரியுது இல்லைங்களா? ஸோ இந்த கேட் வழியாகவே உங்களுக்கு பச்சைப்பாளையம், குறும்பபாளையம் இது எல்லாமே ரொம்ப நியர்பை தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஸோ பாருங்கள், எவ்வளோ அழகான ஸ்ட்ரீட் லைட் போட்டிருக்காங்க. ஸோ இந்த எல்லா ஸ்ட்ரீட் லைட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சோலார் சிஸ்டத்தில் தான் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அழகாக ஒரு லேண்ட் வாங்கி பர்ச்சேஸ் பண்ணி அதில் வீடும் கட்டி ஈவினிங் டைமில் ஒரு வாக் போனால் எவ்வளோ அழகாக இருக்கும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ்? சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த மாதிரி ஒரு லொக்கேட்டில் நமக்கு வீடு வாங்கணும் அப்படின்றது நிறைய பேரோட கனவாக கூட இருக்கலாம். ஸோ உங்கள் எல்லாரோடைய கனவுமே நிறைவேற்றுறதுக்காக தான் ஸ்ரீ பாலாஜி அவென்யூ இப்படி ஒரு லொக்கேட்டட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு லோன் வசதியோட ஒரு சூப்பரான சைட் நிச்சயமாக அவங்க உங்களுக்கு அழகாக பண்ணி தருவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சைட்டை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய குடியிருப்பு பகுதிகளும் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் என்ன யோசிச்சுட்ருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இந்த சைட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸும் வேணும். ஸோ இந்த சைட்டை நீங்கள் டைரெக்டாக வந்து விசிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா நமக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிச்சயமாக வந்து உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி இந்த சைட் இருக்கும். ஸோ இன்னொரு வீடியோ பதிவில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.